ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குழு குழு ஏசி ஆஃபரில் ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
அறுபத்தி ஐந்தாவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் சிறந்த தமிழ் படமாக ToLet படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. செழியன் இயக்கிவிருக்கும் இந்த படம் chennai யில் வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை மையமாக வைத்து உருவாகியுள்ளது. ஆஸ்கர் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான் இரு தேசிய விருதுகளை வென்றுள்ளார். காற்று வெளியிடை படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருதை வென்றுள்ளார் ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் Mom படத்திற்காக சிறந்த பின்னணி இசை விருதை வென்றுள்ளார். சிறந்த மலையாள படம் பகத் ஃபாசில் நடித்த தொண்டிமுத்தலும் திருக்ஷக்ஷியும், சிறந்த கன்னட படம் ஹெப்பட் ரமகா. தி Ghazi அட்டாக் சிறந்த தெலுங்கு படத்திற்கான தேசிய விருதை வென்றுள்ளது. நியூட்டன் சிறந்த ஹிந்தி படத்திற்கான தேசிய விருதை வென்றுள்ளது. கச்சா லிம்பு சிறந்த மராத்தி படத்திற்கான தேசிய விருதை வென்றுள்ளது. சிறப்பு பிரிவில் சிறந்த நடிகையாக மலையாள படமான டேக் ஆஃப் படத்தில் நடித்த பார்வதி சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வென்றுள்ளார். ஷாஷா திருப்பதி காற்று வெளியிடை படத்திற்காக சிறந்த பாடகிக்கான தேசிய விருதை வென்றுள்ளார். சந்தோஷ் ராமன் மலையாள படமான டேக் ஆஃப் படத்திற்காக சிறந்த கலை இயக்குனருக்கான தேசிய விருதை வென்றுள்ளார். Bahubali two சிறந்த ஆக்ஷன் மற்றும் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுக்கான தேசிய விருதை வென்றுள்ளது. கணேஷ் ஆச்சாரியா ஹிந்தி படமான எக் பிரேம் கதா படத்தின் கோரி து லத்மர் பாடலின் சிறந்த நடனத்திற்கான தேசிய விருதை வென்றுள்ளார். Yesudas சிறந்த பாடகருக்கான தேசிய விருதை வென்றுள்ளார். மறைந்த நடிகை Sridevi Mom படத்திற்கான சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வென்றுள்ளார். அறுபத்தி ஐந்தாவது தேசிய திரைப்பட விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுல பாகுபலி டூக்கு சிறந்த ஆக்ஷன் மற்றும் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுக்கான தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த ஸ்டன் மாஸ்டராக அப்பாஸ் அவர்களுக்கு தான் இந்த தேசிய விருது வழங்கியிருக்காங்க. இது குறித்து பாகுபலி படத்தினுடைய ப்ரொடியூசர் ஷோபு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பரபரப்பான ஒரு ட்விட்டர் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருந்தாரு அப்படின்னா, பாகுபலி டூ படத்தின் ஆக்ஷன் காட்சிகளை சிறப்பாக வடிவமைத்ததற்கு அப்பாஸ் அலி மொகுலுக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அப்பாஸ் பாகுபலி ஒன் மற்றும் பாகுபலி டூ ஆகிய படங்களில் வேலை செய்யவில்லை என்றும், பாகுபலி ஒன் மற்றும் பாகுபலி டூ படங்களில் பீட்டர் ஹெயின் தான் ஸ்டன் மாஸ்டராக இருந்துள்ளார். இந்த ட்வீட்டை தான் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஷோபு அவர்கள் ட்வீட் பண்ணிருக்காரு. இந்த ட்வீட் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இதனால தேசிய விருது அறிவிப்பில் பயங்கரமான ஒரு குழப்பமும் ஏற்பட்டுள்ளது. இந்த குழப்பத்தினால இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியே பரபரப்பா இருக்கு. அதே மாதிரி மக்களும் குழப்பத்துல இருக்காங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.